Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Izat Channel.
மகாளய அமாவாசை செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. அமாவாசை திதியானது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 21ஆம் தேதி அதிகாலை 1:03 தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதியான திங்கட்கிழமை அதிகாலை 1:42 இந்த அமாவாசை திதியானது முடிவடைகின்றது. அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது முன்னோர்களுக்குரிய தினம். இந்த நாள்ல நாம் மறக்காமல் செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு வருடத்துல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. எல்லா அமாவாசைகள்லையும் விரதமிருந்து முன்னோர்களை வழிபட முடியாதவர்கள் 3 அமாவாசைகளை தவறவிடக்கூடாது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை.
Izat Channel.
இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையை தான் மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்றோம். அமாவாசைகள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட தவறி இருந்தாலும் மகாளய அமாவாசையில தர்ப்பணம் கொடுத்தால் அது நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்தி அடைய செய்யும். அதனால 3 அமாவாசைகள் ரொம்பவே முக்கியமானது. அதிலும் தை, ஆடி இந்த 2 அமாவாசைகளை தவறவிட்டவர்கள் கூட இந்த மகாளய அமாவாசையை தவறவிடக்கூடாது. இந்த நாள்ல ஒரு சில விஷயங்களை நாம் தவறாமல் செய்யும் பொழுது முன்னோர்களுடைய ஆசிகளை முழுமையாக நம்மால் பெற முடியும். முன்னோர்களுடைய ஆசி இருந்துவிட்டால் எந்த விதமான துன்பங்களும் நம்மை அணுகாது. மகாளய அமாவாசை ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து இந்த மகாளய பட்ச காலமான 15 நாட்கள் நம்முடன் வசித்து நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் ஆசிகளை வழங்கி அவர்களின் ஆத்மா திருப்தி அடையும் காலமாகும்.
Izat Channel.
மகாளய பட்சத்தின் இந்த 15 நாட்களும் செய்யப்படும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் என அனைத்துமே மிகவும் முக்கியமானவையாகும். இந்த 15 நாட்களும் முன்னோர்களின் ஆன்மாக்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் அவர்களுடைய ஆசிகளை பெறுவதற்காகவும் எதுவுமே செய்யல, இந்த 15 நாட்கள் நாங்க தவற விட்டுட்டோம் அப்படின்றவங்க மகாளய அமாவாசையை தவறவிடாதீர்கள்.
இந்த நாள்ல ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யுங்க. இவற்றை செய்தால் முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால அந்த மகாளய பட்சம் எங்களுக்கு தெரியாது, நாங்க தவற விட்டுட்டோம், இந்த 15 நாட்களும் நாங்க முன்னோர்களை நினைக்கவில்லை, அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவில்லை, எந்த விதமான தானமும் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசையை தவறவிடாதீர்கள். இந்த ஆண்டு அமாவாசை செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் அதிகாலையில 1 மணிக்கே அமாவாசை திதியானது தொடங்கி விடுகின்றது. மறுநாள் திங்கட்கிழமை 22ஆம் தேதி அதிகாலை 1:42 தான் இந்த அமாவாசை திதியானது நிறைவடைகின்றது. மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவை அவர்களின் ஆன்மாவிற்கு அமைதி, யமலோக துன்பங்களிலிருந்து விடுதலை ஆகியவற்றை கொடுக்கக்கூடியது. இதனால அவர்களின் ஆன்மா மகிழ்ச்சி அடைந்து நம்முடைய சந்ததிகளையும் நம்மையும் மனதார வாழ்த்துவார்கள். இதன் காரணமாக நம்முடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் ஆகியவை நீங்கும் என்பது நம்பிக்கை. இதனால முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காக மகாளய அமாவாசை அன்று மறக்காமல் இந்த விஷயங்களை செய்துவிடுங்கள். முதல் வேளையாக இறந்த நம் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரையும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டில் எளிய முறையில முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். இது நம்முடைய கடந்த கால கர்மாக்களின் சுமைகளிலிருந்து விடுவிப்பதுடன் நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியை கொடுக்கும். நம்முடைய 3 தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லி அவர்களை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு காசி மற்றும் கயா தலங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். தர்ப்பணம் கொடுப்பதிலேயே மிக முக்கியமானது பிண்டதானம். 3 தலைமுறை முன்னோர்கள் அல்லது 21 தலைமுறை முன்னோர்களை நினைத்து அந்த எண்ணிக்கையில கருப்பு எள், நெய், தேன் ஆகியவற்றை சாதத்துடன் கலந்து உருண்டைகளாக பிண்டம் பிடித்து வைத்து அதை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து பிறகு அதை நீர்நிலைகளுக்கு எடுத்துச் சென்று கரைக்க வேண்டும். மகாளய அமாவாசை நாள்ல கொடுக்கக்கூடிய இந்த பிண்ட தானம் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், வளர்ச்சியில இருக்கக்கூடிய தடைகள் ஆகியவற்றை நீக்கிவிடும். முறையாக மந்திரங்களை சொல்லி பிண்ட தானம் அளிப்பது மிகவும் சிறப்பானதாகும்.
அடுத்தபடியாக இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டியது தானங்கள். உணவுப் பொருட்கள் அல்லது தேவையான பொருட்களை ஏழைகளுக்கு, வயதானவர்களுக்கு தானமாக அளிப்பது மகாளய அமாவாசையில தவறாமல் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். வஸ்திர தானம் அல்லது படிப்பிற்கு பண உதவி செய்வது போன்றவற்றை செய்வது சிறப்பு. இது முன்னோர்களுடைய ஆசிகளை நம்முடைய குடும்பத்திற்கு முழுமையாக பெற்றுத்தரும். முன்னோர்களை நினைத்து அவர்களின் ஆன்மாக்களை சாந்தி அடைய செய்ய வேண்டும் என்று நினைத்து இந்த தானத்தை செய்யும் பொழுது முன்னோர்களின் மனம் மகிழ்ந்து அவர்கள் ஆசிகளை வழங்குவார்கள். இந்த நாள்ல காக்கைக்கும் பசுவிற்கும் உணவளிப்பதும் மிகவும் சிறப்பான புண்ணிய செயலாக பார்க்கப்படுகின்றது. மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களின் படத்திற்கு பூ அல்லது மாலை அணிவித்து அவர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகல் விளக்கல்ல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இது முன்னோர்களின் மீதான மரியாதை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பான செயலாகும். மண் அகல்ல ஏற்படும் தீபமானது நம்பிக்கை, ஆன்மாக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய தொடர்பை குறிப்பதாகும். முன்னோர்களின் படத்திற்கு முன் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்து மனதார அவர்களை நினைத்து நாம் தெரியாமல் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பதுடன் அவர்களின் ஆசிகளை அருளும்படி கேட்க வேண்டும். மகாளய அமாவாசை அன்று பித்திருக்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும்.
Izat Channel.
தெரியாதவர்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். கருட புராணம், விஷ்ணு சகஸ்ர நாமம் போன்ற புனித நூல்களை படித்து இறைவனின் அருளை பெற முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியையும் நமக்கு துன்பங்களிலிருந்து விடுதலையையும் தந்து காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். மகாளய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்களுக்காக செய்யப்படும் பிரார்த்தனையும் முன்னோர்களை நினைத்து செய்யப்படும் வழிபாடுகளும் அவர்களுடைய ஆன்மாக்களுடன் நமக்கு இருக்கும் தொடர்பை வலுப்படுத்தும். இதனால் அவர்கள் மனம் மகிழ்வார்கள். அதனால இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் கட்டாயமாக மகாளய அமாவாசை நாள்ல செய்ய வேண்டும். இதனால் இறந்த நம் முன்னோர்கள், நம்முடன் 15 நாட்கள் வசிக்கக்கூடிய நம் முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து அவர்களுடைய ஆசிர்வாதங்களை வழங்கி மறுபடியும் பித்ருலோகம் செல்வார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.